ஈரோடு, கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டலத்தில் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வை கட்டுப்படுத்த கோரி கட்டுமான துறையினர் வேலைநிறுத்த போராட்டத்தை தொடங்கியிருக்கின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், யாருடைய தலைமையில இந்த போராட்டம் வேலைநிறுத்தம் அப்படின்றது முன்னெடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்?
நிச்சயமாக கட்டுமான மூலப்பொருட்களான ஜல்லி, எம்சாண்ட், பி சாண்ட் ஆகியவற்றினுடைய விலையானது கடந்த ஒரு மாத காலத்தில் அபரிமிதமாக உயர்ந்திருப்பதால் கட்டுமான துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த கட்டுமான துறையினருடைய புகாராக இருக்கின்றது. இந்த விலையேற்றத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தித்தான் இன்று தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு, பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா மற்றும் சிவில் இன்ஜினியரிங் அசோசியேஷன் ஆகிய மூன்று சங்கத்தினர் இணைந்து இன்றும் நாளையும் 2 நாட்கள் அடையாள வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம் உள்ளிட்ட ஒரு 11 மாவட்டங்களில் இவர்களுடைய இந்த போராட்டம் என்பது இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இதனால் ஒப்பந்தம் எடுத்திருக்கக்கூடிய அரசு பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஜல்லியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் ஒரு யூனிட் 1700 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இந்த நிலையில் படிப்படியாக விலை உயர்ந்து வந்த சூழ்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம், அதாவது இந்த மாதம் முதல் வாரத்தில் 3200 ரூபாயாக விலை அதிகரித்திருக்கிறது. இதே போன்று எம்சாண்ட், பி சாண்ட் ஆகியவற்றினுடைய விலையும் யூனிட்டிற்கு 2000 ரூபாய் அதிகரித்து சுமார் 60% அளவிற்கு இந்த விலை ஏற்றம் என்பது ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் கட்டுமான தொழில் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு 50 முதல் 60% அளவிற்கான இழப்பு என்பது தங்களுக்கு ஏற்படுவதாக கூறித்தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அரசு பணிகளை ஒப்பந்தம் எடுத்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு பெரும் இழப்பை சந்திப்பதால் அவர்களுக்கு இந்த ஒப்பந்த புள்ளி, அதாவது அரசு நிர்ணயிக்கக்கூடிய விலை விகித பட்டியலில் ஒரு 50 முதல் 60% அளவிற்கான அந்த விலை உயர்வை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அந்த அரசு ஒப்பந்ததாரர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் மட்டுமல்லாமல் வீடுகளை கட்டக்கூடிய சாமானிய மக்களும் இந்த விலையேற்றத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த விலை உயர்வு என்பது எந்த ஒரு அடிப்படை காரணமும் இல்லாமல் குவாரி உரிமையாளர்களே ஒரு சிண்டிகேட் அமைத்து தன்னிச்சையாக இந்த விலையை உயர்த்தி இருப்பதாக இந்த கட்டுமான துறையினர் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று உற்பத்தியையும் எம்சாண்ட் மற்றும் பி சாண்ட் ஆகியவற்றினுடைய உற்பத்தியையும் 30% அளவிற்காக குறைத்து ஒரு செயற்கையான தட்டுப்பாட்டை உருவாக்கி இருப்பதால் மேற்கு மாவட்டங்களில் கட்டுமான தொழில் என்பது பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. இது போன்ற இந்த குளறுபடிகளை களைந்து இந்த விலையேற்றத்தை கட்டுப்படுத்தவும் ஒரு சீரான விலையில் கிடைப்பதற்காக நடவடிக்கை எடுக்க கோரியும் தான் இன்றும் நாளையும் 2 நாட்களுக்கு இந்த துறையினர் தற்பொழுது இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 700 கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் அதே போன்று 200 ஒப்பந்ததாரர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். சுமார் ஒரு 500 கோடி ரூபாய் அளவிற்கான அரசு ஒப்பந்த பணிகள் மட்டுமே இன்றும் நாளையும் தடைபட்டிருக்கின்றன. ஒரு 2 லட்சம் தொழிலாளர்கள் வேலை இழப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. 2 நாட்கள் போராட்டத்திற்கு பிறகாக 29ஆம் தேதி சேலத்தில் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதற்கும் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகும் இந்த விலையேற்றம் என்பது கட்டுப்படுத்தப்படாத பட்சத்தில் ஒரு தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் இந்த கட்டுமான துறையினர் ஆயத்தமாகி வர்றாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.